வீட்டிலிருந்தே வேலை செய்ய ஒரு பொன்னான வாய்ப்பு வாழ்வில் ஒருமுறை மட்டுமே வரும். நீங்கள் இங்கு வந்ததற்கு உண்மையிலேயே உற்சாகமாக உணர வேண்டும். ஏன்? ஏனென்றால் இது போன்ற வேலைகள் வேறு எங்கும் கிடைப்பது நம்ப முடியாத அளவிற்கு அரிதானது. இது வெறும் வேலை அல்ல, பாரம்பரிய வேலைவாய்ப்பின் வழக்கமான சிரமங்கள் இல்லாமல், வீட்டிலிருந்தே வசதியாக சம்பாதிக்க விரும்பும் எவருக்கும் வடிவமைக்கப்பட்ட ஒரு பொன்னான வாய்ப்பு இது. யார் வேண்டுமானாலும் தகுதியானவர், வரம்புகள் இல்லை. நீங்கள் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும், தற்போது பணியில் இருந்தாலும், வேலையில்லாமல் இருந்தாலும், மாணவராக இருந்தாலும், அல்லது இல்லத்தரசியாக இருந்தாலும், இந்த வாய்ப்பு ஒவ்வொரு தனிநபருக்கும் திறந்தே உள்ளது. இந்த பணி எளிமையானது, புரிந்து கொள்ள எளிதானது, மேலும் பின்னணி அல்லது அனுபவத்தை பொருட்படுத்தாமல் எவரும் வெற்றி பெறக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உண்மையான நிறுவனங்கள் வரம்பற்ற ஆள்சேர்ப்பு வழங்குகின்றன. நாங்கள் கூட்டு சேர்ந்துள்ள ஒவ்வொரு நிறுவனமும் சரிபார்க்கப்பட்ட மற்றும் நம்பகமானவை. நீங்கள் சேர்ந்த பிறகு வேலைகள் கிடைக்குமா என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, எப்போதும் காலியிடங்கள் உள்ளன. இந்த நிறுவனங்கள் தொழில்துறையில் சிறந்தவை, இடைவிடாத ஆள்சேர்ப்பை வழங்குகின்றன. எனவே நீங்கள் நம்பிக்கையுடன் புதியவர்களை சேர அழைக்கலாம் மற்றும் உண்மையான வேலை வாய்ப்புகள் எப்போதும் கிடைக்கும் என்பதை அறியலாம். நீங்கள் ஏன் எங்களை நம்ப வேண்டும்? ஏனென்றால் ஆன்லைனில் எவ்வளவு மோசடி நடக்கிறது என்பதை நாங்கள் முழுமையாக அறிவோம். பணம் செலுத்திவிட்டு, உண்மையான வேலை எதுவும் வழங்கப்படாமல் ஏமாற்றப்பட்டவர்களைப் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இங்கே அப்படிப்பட்ட ஆபத்து இல்லை. நீங்கள் சேர்ந்தவுடன் உங்கள் சொந்த மின்னஞ்சல் ஐடி, பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல் ஆகியவற்றை பெறுவீர்கள். இது உங்களை உள்நுழைந்து கிடைக்கக்கூடிய நிறுவனங்களை நேரடியாக பார்க்க அனுமதிக்கும். எப்படி விண்ணப்பிப்பது என்பது குறித்த தெளிவான வழிமுறைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மேலும் நேரடி ஆதரவிற்கு எப்போது வேண்டுமானாலும் மின்னஞ்சல் அல்லது வாட்ஸ்அப் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் முழுமையான வெளிப்படைத்தன்மை மற்றும் உண்மையான சேவைக்கு உறுதியளிப்பதால் நீங்கள் இங்கு நூறு விழுக்காடு பாதுகாப்பாக உணரலாம். மக்கள் ஏற்கனவே இங்கே உண்மையான வருமானம் ஈட்டுகிறார்கள். எங்கள் உறுப்பினர்களில் பலர் உடனடியாக முப்பத்தையாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கவில்லை என்றாலும், வேலைக்காக சிறிது நேரம் செலவழிப்பதன் மூலம் மாதத்திற்கு பத்து ஆயிரம் ரூபாய் முதல் பதினைந்து ஆயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கிறார்கள். இது ஒரு உண்மையான வாய்ப்பு, வெற்று வாக்குறுதிகள் அல்ல. அனைவரும் தங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டு, வழிமுறைகளை கவனமாக பின்பற்றி, நம்பிக்கையுடன் இதை அணுகுமாறு நாங்கள் ஊக்குவிக்கிறோம். நீங்கள் அவ்வாறு செய்தால் இங்கு நிச்சயமாக ஒரு வேலையை பெறுவீர்கள், தற்காலிகமாக மட்டுமல்ல, நிரந்தரமாக. ஒரு சிறிய, மதிப்புமிக்க கட்டணம் தேவை. தற்போது, ஒரு சிறப்புச் சலுகையின் காரணமாக, நீங்கள் முன்னூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய் மட்டும் செலுத்தினால் போதும், வழக்கமான ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு பதிலாக. நாங்கள் ஏன் இந்த கட்டணத்தை வசூலிக்கிறோம்? ஏனென்றால் எங்கள் உள்ளூர் அலுவலகத்தில் உண்மையான ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள், உங்களுக்கு தனிப்பட்ட ஆதரவை வழங்குகிறார்கள், உங்கள் இணையதளத்தை தயாரிக்கிறார்கள், மேலும் உங்கள் தனிப்பட்ட ஐடியை உருவாக்குகிறார்கள். உங்கள் வெற்றியை உறுதி செய்யும் குழுவிற்கு நாங்கள் சம்பளம் வழங்குகிறோம், மேலும் நீங்கள் செலுத்தும் சிறிய கட்டணம் உங்களுக்கு முறையான அணுகல், வேலை ஒதுக்கீடுகள் மற்றும் முழு ஆதரவை பெறுவதற்கு உத்தரவாதம் அளிக்கிறது.
நாங்கள் உறுதியளிக்கிறோம், நீங்கள் பணம் செலுத்தி சேர்ந்தவுடன் நீங்கள் திருப்தி அடைந்து சம்பாதிக்கத் தொடங்குவீர்கள். கவனமாக இருங்கள், எங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் மட்டுமே பணம் செலுத்துங்கள். தயவுசெய்து வேறு எங்கும் பணம் செலுத்த வேண்டாம். உங்கள் பயனர் ஐடி மற்றும் கடவுச்சொல் சரியாக உருவாக்கப்படுவதையும் உங்கள் கணினி செயல்படுத்தப்படுவதையும் உறுதி செய்ய, நீங்கள் எங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மட்டுமே பணம் செலுத்த வேண்டும். நீங்கள் எங்களை அழைத்தாலும் அல்லது யாரிடமாவது பேசினாலும், தளத்தின் மூலம் நேரடியாகச் செய்யப்படும் கட்டணங்களை மட்டுமே கணினியால் செயல்படுத்த முடியும். நீங்கள் பணம் செலுத்தியவுடன், எங்கள் வாடிக்கையாளர் பராமரிப்பு குழு உங்களுக்கு வழிகாட்டவும், ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு உதவவும் முழுமையாக தயாராக உள்ளது.